வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ எங்கன்னா ஒகேனக்கல்லேருந்து அப்படியே கிளம்பி ஏற்காடு அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே போகிறப்ப ஒரு செல்ஃபியை போட்டு அப்படியே மலை ஏறியாச்சு. அப்படியே ஃபுல் என்ஜாய்மெண்ட்டில் போயிட்டுருக்கோம்.
வண்டி ஏறிடுங்கடா. இவர் தான் மோசமானவர், இவரு அதுக்கு மேல மோசமானவர். இங்க பாருங்க, காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க தங்கறதுக்கு.
சும்மா காமெடிக்காக,
இவரு அதுக்கு மேல, அவரு அதுக்கு மேல. எவ்வளவு காட்டுக்குள்ள, அடர்ந்த காடுக்குள்ள போய் ரூமை போட்டுக்கிட்டு பயங்கரமா இருக்கு. புதுசா இருக்கு மக்களே, புதுசா இருக்கு. நண்பர்களே, இங்க பாருங்க, இதான் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்.
இப்போ இந்த இடத்தோட அமைதியை காதில் வாங்கினாலே உங்களுக்கு தெரியும்.
சுத்திலும் மலை.
இந்த இடமும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். பக்கத்தில் அந்த சின்ன ரூம் மாதிரி இருக்கு பாருங்க, ஹோம் தேட்டர் எல்லாம் இருக்குது. டீப்பாக எடுக்கலை வீடியோ. அப்படியே போய்ட்டு காலைல எழுந்திரிச்சி அப்படியே சும்மா வாக்கிங் மாரி போய்ட்டு ரிட்டன் அப்படியே காரில் வந்தாச்சு. இந்த அப்படியே ரூமுக்கு போய்ட்டு குளிச்சு கிளிச்சிட்டு ஒரு 2-3 வியூ பாயிண்ட்லாம் இருக்குது, பார்த்துட்டு அப்படியே இன்றைக்கி ஈவினிங் அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். நல்லா இருக்குது, நல்லா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ரூம்ஸு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். கொடைக்கானல், ஏற்காடு, ஊட்டி எங்கேனாலும் சொல்லுங்கள். இது போல் கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்குது, நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா அமைதியாக இருக்கும். ஃபேமிலிக்கும் சேஃப்டி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்த டிஸ்டர்பும் இருக்காது. என்ன ஒன்று பக்கத்தில் ஹோட்டல்ஸ்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் வந்து இங்கே சமைக்கிறதுனாலும் சமைச்சிக்கலாம். ப்ரிப்பேராக வந்துடணும். ஒரு அவுட்டரில் ஒரு 2-3 கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்குது.
எல்லாம் அப்படியே இங்கே என்ன இல்லை ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு எல்லோரும். மதியானமே கிளம்பியாச்சு. அப்படியே கொஞ்சம் 2-3 வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு அப்படியே ஈவினிங்கு ஊரை விட்டு கிளம்பிட வேண்டியதுதான். போகிற வழியெல்லாம் பார்த்தாலே தெரியும். இப்போ மற்றபடி ஏற்காடில் வந்து வேறு இடத்துலையும் இந்த மாதிரிலாம் இருக்காது. இது அவுட்டரில் தான் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். சூப்பராக இருக்கும். இன்னும் டேரெக்டாக பார்க்கும்போது இன்னும் நல்லாவே இருக்கும். ரொம்ப ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்காது. ஆனால் சேஃப்டி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெட்வொர்க்கே இருக்கும், கிளியராக இருக்கும். இது ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த லேடிஸ் சீட்டு ஜென்ட்ஸ் சீட்டும்பாங்க. இதுதான் ஏற்காட்டிலே உயரமான இடம், ஜென்ட்ஸ் சீட்டுன்னு.
சும்மா இதை பிள்ளைங்க விளையாடுறது போக்குவரத்து
சோளக்கருதை வாங்கிட்டு வந்தோம், பிடுங்கிக்கிச்சு. சரின்னு கொடுத்தாச்சு. இந்த பார்க்கிலே சும்மா ஒரு ரோஸ் கார்டன் மாதிரி அப்படியே வச்சுருக்காங்க.
ஏதாவது கிளப்பிவிட்டு போங்க. ஆனா இர்ஃபான் வியூவா அவரு எல்லாம் 3 பேரும்
ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு என்ஜாயாக இருக்கும்.
பாருங்க மக்களே, கீழே பாருங்க,
இது சீசன் கிடையாது, அதனால் கொஞ்சம் ரோஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
கீழே குதிச்சு பாரு.
அப்படியே போயிட்டு ஆளுக்கு ஒரு செல்ஃபியாக போட்டு.